தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், உங்கள் கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கூடாரம் அமைப்பாங்க. எதுக்குன்னா எல்லோரும் கூடாரத்திற்குள் பாதுகாப்பாக மழை வெயில் எது வந்தாலும் அவர்களை தாக்காதபடிக்கு ஒரு கூடாரத்தை அமைப்பாங்க. அந்த கூடாரத்தை அமைக்கும் பொழுது அவர்கள் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவ்வனைத்தையும் சந்திப்பதற்காக கூடாரம் செய்வார்கள். அந்த கூடாரத்தில் நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. தேவையில்லாததெல்லாம் கூடாரத்தில் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன எல்லாம் தேவை இருக்கோ அதை மட்டும்தான் செய்வாங்க. வீடு கட்டும்போது கூட பாருங்கள், நம்ம வீடுகளில் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, பெரிய ஹால், பெரிய பெட்ரூம், பெரிய கிச்சன், ஷெல்ஃப், கபோர்டுன்னு போட்டு நிறையா இந்த காலம் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு இல்லையா? எல்லாம் தெரிஞ்சு என்ன சொல்கிறாங்க, மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு வீடு அப்படியே பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. கார்டனிங், லேண்ட்ஸ்கேப்பிங் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா இருக்கிற நேரம் சமாதானமாக வீட்டில் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு. அதே தான் ஆண்டவரும் விரும்புகிறார். யோபு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் என்று தேவன் சொல்லுகிறார். எப்பொழுது நம்ம கூடாரம் சமாதானத்தோடு இருக்கும் என்றால், உங்கள் கூடாரத்தில் பாவம் இல்லாமல் பவித்திரமாய் நீங்களும் நானும் இருக்கும் பொழுது, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும் பொழுது, உங்கள் கூடாரத்திலே என் கூடாரத்திலே சமாதானம் நிறைந்து இருக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த சமாதானம் இருந்தாவே நமக்கு சந்தோஷம் இருக்கும். பவித்திரம் இருந்தாவே பரலோகமே நம்ம வீட்டில் இருக்கும். பரலோகத்தின் தேவன் நம்ம வீட்டில் அசைவாடி கொண்டிருப்பார். ஏன்னா அங்கே பாவம் இல்லை, இயேசுவின் உறைவிடமாய் மாறிவிட்டது. ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறில் ஆண்டவர் சொல்றார் இல்லையா, உங்கள் சரீரமே தேவனுடைய ஆலயம், ஸோ ஒவ்வொரு சரீரமும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த சரீரங்கள் அந்த கூடாரத்தில் இருக்கும் பொழுது அது ஆலயமாய் பிரகாசிக்கின்ற ஆலயமாய் இருக்கும் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. யோபு எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரேயானால். நல்லா கவனிக்கணும், சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரேயானால். நீங்கள் உங்கள் கூடாரத்தில் சந்தோஷம் இருக்கணும், உங்கள் கூடாரத்தில் சமாதானம் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு சுத்தம் இருக்கணும், அசுத்தம் இருக்கக்கூடாது. Main point. நிறைய பேர் சுத்தமாக இருக்க மாட்டாங்க. பாவம் செஞ்சுக்கிட்டு, பாவத்தில் வாழ்ந்துக்கிட்டு, பாவத்தோடு படுத்துக்கிட்டு, பாவத்தோடு புரண்டுக்கிட்டு இருந்துட்டு என்கிட்ட ஆண்டவர் இல்லை, என்னுடைய கூடாரத்தில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்து செம்மையுமாய் இருந்தீரே ஆனால், நீங்கள் இருக்கணுங்க, சுத்தமாக இருக்கணும், செம்மையாக இருக்கணும். செம்மையாக இருக்கிற மனிதன் துவண்டு போவதே இல்லை. ஏனென்றால் அவனுக்கு தெரியும், நான் சுத்தமாக இருந்தால் செம்மையாக இருப்பேன். இயேசு கூட பாருங்க, முப்பது ஆண்டு காலம் அவர் இருந்த இடமே தெரியவில்லை. ஆனால் லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல சொல்றாங்க, அவர் மனித தயவிலும் தேவ பக்தியிலும் வளர்ந்து கொண்டிருந்தார் என்று சொல்கிறார்கள். நீங்களும் நானும் கூட சுத்தமுமாய் செம்மையுமாய் இருந்தோமேயானால் அப்பொழுது அவர் இயேசு உம்மை உமக்காக விழித்து நீதியுள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சங்கோக சங்கோபாக்கமாக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்பம் வாசிக்கிறேன். சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரேயானால் அப்பொழுது அவர் உமக்காய் விழித்து நீதியுள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சங்கோபாங்கமாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க அப்படி இருப்பீங்கன்னா நீதியான உங்களுடைய வாசஸ்தலத்தை அவர் சந்தோஷமாய் இருக்கிற இடமாய் மாற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை துவக்கம் சாதாரணமாக இருக்கலாம், கஷ்ட காலங்களாக இருக்கலாம். ஆனால் இயேசுவோடு நீங்கள் ஒட்டி உறவாடி, இயேசுவோடு பேசி, இயேசுவோடு நடந்து, இயேசுவோடு உங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் நீங்களும் நானும் செய்வோமேயானால் என்ன ஆகும் தெரியுமா? யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும்.
சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, அவன் எப்படி இருந்தான் தெரியுமா, ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டான், படித்தான், பட்டம் வாங்கினான், வேலை செஞ்சான், இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறான், ஆண்டவரின் பிள்ளையாக இருக்கிறான், வீட்டில் மூணு கார் இருக்குது, அவன் வீட்டுக்கு போனால் எப்போவுமே ஜெபம் இருக்கும், அவன் வீட்டுக்கு போனால் எப்போவுமே ஆண்டவரின் பாடல்கள் ஒலித்து கொண்டு இருக்கும். சந்தோஷமான குடும்பம், ஜெபிக்கிற குடும்பம், ஆராதனை செய்கிற குடும்பம், ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட குடும்பம் என்று சொல்வார்கள். அந்த குடும்பம் எப்படி அப்படி இருக்கிறது என்றால், யோபு எட்டு ஆறிலே சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அந்த குடும்பம் கடைபிடிக்கிறது. ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெட்டில் தேவன் தெளிவாக சொல்கிறார், என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆண்டவருடைய ஜனங்கள் எப்பவுமே சண்டை போடுற இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அவங்க ஜனங்க சமாதான தாபரங்களிலும், எங்கெல்லாம் சமாதானமாக இருக்கிற இடங்கள் இருக்கிறதோ அங்கே தான் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகள் இருப்பாங்க. ஆலயத்தில் கூட பார்த்தீங்கன்னா சில பேர் சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது சில சுத்தவான்கள், சில சுத்தமும் செம்மையாக இருக்கிற மனிதர்கள், ஆண்டவரின் வார்த்தையை கேட்கிற மனிதர்கள் அங்கே நிற்க மாட்டாங்க. ஏன் அவங்களுக்கு தெரியும், சங்கீதம் முதல் சங்கீதம் ஞாபகத்துக்கு வரும், வீணரோடு அமராதே, பாவிகள் இருக்கிற இடத்துல நிற்காதுன்னு சொன்ன அந்த தேவ வசனம் அவர்களுக்கு ஞாபகம் வரும், அங்கிருந்து போயிடுவாங்க. வீணான பேச்சுக்கு நமக்கு ஏன் இடம் கொடுக்கணும்? ஊழியக்காரரை பற்றி பேசுவாங்க, சண்டை போடுவாங்க. ஊழியக்காரிகளை பற்றி பேசி சண்டை போடுவாங்க. குருக்களை பற்றி, கன்னியர்களை பற்றி வீணான பேச்சுகளை பேசி சண்டை போடுவாங்க. அந்த ஆலயத்திற்கு வெளியே இருக்க டீ கடையில் டீ குடிச்சிட்டு ஊரில் இருக்கிற நியாயத்தெல்லாம் பேசுவாங்க. அதை பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். எனவே சமாதான தாரங்களில் நம்ம இருக்கணும், நிலையான வாசஸ்தலங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே போயிடுவாங்க. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து ஆறில் பார்க்கும் பொழுது தாவீது பத்து வாலிபர்களிடையும் கார்மேலுக்கு போய் நாபாலிடத்தில் இதை சொல்லுன்னு சொல்றார். பத்து வாலிபர்களை தாவீது அழைத்து நாபால்கிட்ட போயிட்டு இதை போல சொல்லு அப்படிங்கிறார். என்ன சொல்ல சொல்றாருன்னா, நீர் வாழ்க. தாவீது சொல்ற வாழ்த்துதல் பாருங்க, நீர் வாழ்க, உமக்கு சமாதானமும் உம்முடைய வீட்டிற்கு சமாதானமும் இந்த தாவீது சொன்ன வார்த்தை இன்று உங்களுக்கும் எனக்கும் கூட கோடிட்டு காட்டப்படுகிறது. நீங்க நல்லா வாழணும், உங்களுக்கு சமாதானம் இருக்கணும், உங்க வீட்டுக்கு சமாதானம் இருக்கணும் தான் ஆண்டவர் பிரியப்படுகிறார். ஆனால் அந்த பிரியப்படுகிற ஆண்டவர் நீங்கள் சமாதானமாக இருக்க வேண்டும் என்றால் சமாதானத்தின் தேவன் உங்கள் வீட்டிலே குடியிருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் பாவம் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் சாத்தானுடைய ஆளுகை இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் குடி கூத்தியெல்லாம் இருக்கவே கூடாது, உங்கள் வீட்டில் பாவமே செய்யக்கூடாதுங்க. அப்படி செய்யாமல் நீங்கள் இருப்பீங்கன்னா நீங்கள் வாழ்வீங்க, உங்களுக்கு சமாதானம், உங்கள் வீட்டிற்கு சமாதானம், உமக்கு உண்டான எல்லாவற்றிலும் சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்துறார். யாரு? தாவீது. எந்த தாவீதுக்கு இவ்வாறு வாழ்த்த சொல் என்று சொல்லி கொடுத்த தேவன் இன்று உங்களை வாழ்த்துகிறார். இந்த தேவன் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். ஒவ்வொரு கிறிஸ்துவ வீட்டிலும் ஒவ்வொரு கிறிஸ்தவ கூடாரங்களிலும் சமாதானம் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீங்க சமாதானமா, சந்தோஷமா, சுபிக்ஷமா வாழ்ந்தீங்கன்னா உங்களை பார்த்து இருக்கிற பக்கத்து வீடு, வலது பக்கம், இடது பக்கம், முன் பக்கம், பின்பக்கம் இருக்கவங்கெல்லாம் அவன் கிறிஸ்தவனாக இருந்து எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறான், அவன் சந்தோஷத்துக்கு என்ன காரணம், வாங்க போய் பேசி பார்ப்பேன்னு சொல்லி உங்கள் வீட்டிற்கு வருவாங்க. அப்பொழுது நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்கலாம். இந்த இயேசுவை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இந்த இயேசு உங்கள் கூடாரத்துக்கு சந்தோஷத்தை தருவார், சமாதானத்தை தருவார், ஜெயத்தை தருவார் என்று நீங்கள் சொல்லலாம் இல்லையா? நீங்களே சமாதானமாக இல்லாமல், உங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், நீங்கள் உழைக்காமல் உங்கள் நேரங்களை வீணாக்கி கொண்டிருப்பீர்களே ஆனால் அவர்கள் எப்படி உங்களை பார்த்து திருந்துவார்கள்? கிறிஸ்தவங்க ஃபஸ்ட்டு காசுக்கு ஆசைப்படவே கூடாது. நான் அடிக்கடி சொல்கிறது வார்த்தையை, காசுக்கு பணத்துக்கு ஆசைப்படாதீங்க. இந்த பணம் உங்களுக்கு உலகத்தில் தான் உதவி செய்யும், பரலோகம் போகிறதுக்கு இந்த பணம் உதவி செய்யாது. உங்கள் தேவைகளுக்கு அவற்றை பயன்படுத்தி கொள்ளுங்க. நான் கூட இன்றைக்கி நினச்சேன், நமக்கு ஒரு கேமரா வேணும், ஒரு அப்பீல் கொடுப்போமா, எனக்கு ஒரு கேமரா வாங்கி கொடுக்குறீங்களா, யாராவது ஸ்பான்சர் பண்ணுறீங்களான்னு கேட்கணுமா நினச்சேன். ஆனால் அப்புறம் நினச்சேன், வேண்டாம் வேண்டாம், இருக்கிறத வச்சே நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம், நமக்கு ஆண்டவர் எப்போ தராரோ அப்போ தரட்டும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தையே விட்டேன். ரொம்ப ஆசைப்பட்டேன். இன்றைக்கி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன். அதை வாங்குற அளவுக்கு இன்றைக்கு எனக்கு முடியவில்லை. அதெல்லாம் நான் போஸ்ட்போன் பண்ணிட்டேன், வேண்டாம், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா ஆகுது.
அந்த கேமராவில் சினிமாவே எடுக்கலாம், அவ்வளோ அழகாக எடுக்கலாம். அப்போ இந்த பிரசங்கங்களெல்லாம் கேமரா எவ்வளோ அழகாக பதிவு பண்ண முடியும், எவ்வளோ அழகாக எல்லாருக்கும் ரீச் பண்ண முடியும் இல்லையா? எனவே அது வேண்டாம், நமக்கு இருக்கிறது நமக்கு போதும், இருக்கிறத வச்சு நிறைவாக வாழணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். முதல்ல என்னோடய மெசேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலர் சட்டையாக போடுவேன். அது ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சட்டை எடுக்கணுமேன்னு சொல்லிட்டு வெள்ளை ஷர்ட்டை எடுத்துக்கிட்டு இது ஜெபத்துக்கு மட்டும் அந்த சட்டை, வெளியே போடுறதுக்கு இல்லை. ஏன்னா கலர் கலராக அந்த மக்களை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. நாம் வெளியே சுத்தமாக இருக்கணும், உள்ளவும் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் வெள்ளைக்கு மாறினேன். வேறு காரியம் எதுவுமே இல்லை. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் சுத்தமும் செம்மையுமாய் இருப்பீங்கன்னா உங்களை ஆண்டவர் சந்தோஷப்படுத்துவார். வார்த்தைகளால் அல்ல, ஆசீர்வாதங்களால் சந்தோஷப்படுவார், சந்தோஷப்படுத்துவார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. இதை பார்க்குறவங்க தயவுசெய்து பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். God bless you all. நீங்களாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் கூடாரத்துக்குள்ளே, உங்கள் வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், நோய் நொடி இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவரை வேண்டி உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.